Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான டின் மீன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இது வந்து வெளிநாட்டிலேருந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க கொண்டுட்டு வருவாங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் மலேசியாவிலேருந்து கொண்டுட்டு வந்திருந்தது. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு கத்தியில் நல்லா ஷார்ப்பாக இருக்க கத்தியில் எடுத்து விட்டுட்டோம்னா ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். டேஸ்ட்டு வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். இதை இப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து கடல் மீன் தான். மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றி வச்சுட்டு இப்போ இது வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டுலாம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். அப்போ தான் இது வந்து நல்லா இந்த சேர்வாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டோட டேஸ்ட்டு வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். அதனால் நம்ம நல்லா பொடியாக ஃபைனாக சாப் பண்ணிக்கிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நான் ஒரு டின்னு மீனுக்கு வந்து நான் ஒரு 6-7 பூண்டு உரிச்சிருக்கேன். 4 தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து 4 வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு ஜீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம், பூண்டு, தக்காளியெல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கிருச்சுன்னா இந்த கிரேவி வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது இந்த டின் மீன். இதில் வந்து இப்போ மசாலா சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த டின் மீனில் இருக்க மசாலாலேயே கொஞ்சமாக சேர்த்து இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா மசிஞ்சு வர்ற அளவு வேகணும். அப்போ தான் இந்த ரெசிபி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த பூண்டு வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடணும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம இந்த மீனை சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. பூண்டு, வெங்காயம், தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சுன்னா வந்து கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். டேஸ்ட்டு வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நான் வந்து மீனையும் இது கூட சேர்த்துட்டேன். செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சம் மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரம் பத்தலை அப்படின்றதுனால. சூப்பரான ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி இப்போ ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டு சும்மா வேறு மாதிரி இருக்குங்க. சாப்பாடு வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. இந்த மீனில் வந்து முள்ளே இருக்காது. மீனும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு. சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு இதுதான் செஞ்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டும் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மீன் கிரேவி தான் செஞ்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.